ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், mgr அண்ணன் எம்ஜி சக்கரபாணி நடித்த முப்பத்தி மூன்று படங்களை பற்றின விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் வெளிவந்த இரு சகோதரர்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் வெளிவந்த மாயா மச்சிந்திரா ஜோதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வெளிவந்த தமிழறியும் பெருமாள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் வெளிவந்த மகாமாயா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வெளிவந்த ஸ்ரீ முருகன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வெளிவந்த ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வெளிவந்த அபிமன்யு ராஜமுக்தி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வெளிவந்த பொன்முடி திகம்பர சாமியார், மருதநாட்டு இளவரசி, இதய கீதம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் வெளிவந்த வனசுந்தரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வெளிவந்த அமரகவி என் தங்கை, அடுத்து கல்யாணி, அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் நாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் மலைக்கள்ளன் என் மகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் அலிபாபாவும் நாற்பது திருடர்களும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ராஜராஜன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் நாடோடி மன்னன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் தாய் மகளுக்கு கட்டிய தாலி நல்ல தீர்ப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ராஜா தேசிங்கு மன்னாதி மன்னன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ராணி சம்யுக்தா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அரச கட்டளை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் நம் நாடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இதய வீணை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் நேற்று இன்று நாளை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் நாளை நமது. இந்த முப்பத்தி மூன்று படங்களும் mgr உடைய அண்ணன் எம்ஜி சக்கரபாணி நடித்த படங்களாகும். மேலும் எம்ஜி சக்கரபாணி mgr உடன் மொத்தம் இருபத்தி மூன்று படங்களில் இணைந்து நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.